வணக்கம், நான் உங்கள் லக்ஷ்மி. இந்த வீடியோவில் ட்ரேடர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸ் இதை வச்சு எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் மார்க்கெட்டுடைய நகர்வு குறித்தும் அனலைஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது nifty 50யோட 15 நிமிஷம் டைம் ஃப்ரேம் சார்ட்டு. முதல்ல இன்ட்ராடே ட்ரேடிங்க்கு ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸை பற்றி பார்த்துடலாம். இங்கே resistant and support level R1, R2, R3, S1, S2, S3 கண்டுபிடிச்சிருக்கோம். இது கண்டுபிடிக்கிறதுக்கான கால்குலேஷன் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. நிஃப்டி பார்த்தோன்னா பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்கு. இதை தொடர்ந்து பைவட் பாயிண்ட்டுக்கு மேலேயே நிஃப்டி ஓப்பன் ஆகுதுன்னா முதல் டார்கெட்டாக நம்ம 23,279 செட் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு ஜோன் செட் பண்ணி அந்த ஜோனை எக்ஸிட் பண்ணிச்சுன்னா அடுத்த லெவல் 23,369 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இங்கேயும் ஒரு ஜோன் செட் பண்ணி அந்த ஜோனை எக்ஸிட் ஆச்சுன்னா அடுத்த கட்டம் 23,522 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த ஜோனையும் என்ட்ரி ஆகி எக்ஸிட் ஆகுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். எக்ஸிட் ஆச்சு அப்படின்னா அடுத்த கட்டம் நம்ம ஒரு ஜோன் செட் பண்ணியிருப்போம் இல்லையா, அதை எக்ஸிட் ஆன உடனே அதுக்கான டைம் ஃப்ரேமில் 15 மினிட்ஸோ இல்லை 30 மினிட்ஸோ கேண்டில் ஸ்டிக்கை வச்சு அடுத்த லெவல்ஸ் நம்ம கால்குலேஷன் ஃபார்முலா யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சு செட் பண்ணிக்கலாம். இதுவே பைவட் பாயிண்ட்டை தொடர்ந்து கீழ் நோக்கி இந்த பைவட் பாயிண்ட்டை எக்ஸிட் பண்ணி கீழே இறங்குச்சு அப்படின்னா 23,036 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணி கீழ் நோக்கி தொடர்ந்து நகர்ந்துச்சுன்னா அடுத்த கட்டம் 22,883 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த இடத்துல 23,000 நமக்கு பிரேக் அவுட் பண்ணி கீழே இறங்கும். இதுக்கு அடுத்து இதையும் தொடர்ந்து கீழே இறங்குச்சு அப்படின்னா நமக்கு அடுத்து 22,793 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புண்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்விங் ட்ரேடிங்க்கான 1 hour time frame சார்ட்டில் ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸ். இந்த லெவல்ஸு இங்கே இந்த சார்ட்டோட பேட்டர்னை வச்சு நம்ம அனலைஸ் பண்ணி ட்ரா பண்ணியிருக்கோம். இந்த லைன்ஸை உள்ள பார்த்தோம் அப்படின்னா இப்போது நிஃப்டி நமக்கு இங்கே முதல் ரெசிஸ்டன்ஸ் ஜோனை நோக்கி டச் பண்ணியிருக்கு. இதை இப்போ இந்த ஜோனுக்குள்ள என்ட்ரி ஆகி எக்ஸிட் ஆகுதான்னு நம்ம பார்க்கணும். இப்போ இந்த எக்ஸிட் ஆகுது அப்படின்னா மேலும் இது வந்து எங்கெல்லாம் நமக்கு அடுத்து பேட்டர்ன் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல எல்லாம் நமக்கு நிறைய பேட்டர்ன் கிடைச்சிருக்கதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல பார்க்கலாம், இங்கே ஒரு ஜோன் செட் பண்ணுவோம். இங்கே அதே மாதிரி இந்த ஜோனை எக்ஸிட் ஆச்சு அப்படின்னா அடுத்த கட்டம் இந்த பேட்டர்னில் மேட்ச் ஆகிற லெவலுக்கு போகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுக்கு அடுத்த லெவலில் உங்களுக்கே தெரியும், இந்த லெவலில் இங்கே நமக்கு அடுத்து மேட்ச் ஆகுதான்னு பார்ப்போம். இதே மாதிரி தான் சார்ட்டோட இந்த கேண்டில் ஸ்டிக்கை வச்சு நம்ம இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல்ஸை செட் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தோம்னா சப்போர்ட் லெவலில் பார்க்கும் பொழுது இங்கே நமக்கு இந்த இடத்துல எங்கே மேட்ச் ஆயிருக்குன்னா இந்த லெவல்ஸ்லாம் 3 4 இடத்துல நமக்கு மேட்ச் ஆயிருக்கு. இப்போ அதை வச்சு இந்த முதல் சப்போர்ட் லெவலை செட் பண்ணியிருக்கோம். இப்போ இரண்டாவது சப்போர்ட் லெவல் பார்க்கும்பொழுது இங்கே இந்த கேப் அப்பில் நமக்கு ஓப்பன் ஆனது. அப்புறம் இந்த இடத்துல எல்லாம் நிறைய நமக்கு பார்த்தோம்னா நிறைய சார்ட் பேட்டர்ன் இங்கே மேட்ச் ஆகுது. அதனால இந்த இடத்துல ஒரு மார்க்கெட்டில் ஒரு மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அடுத்த கட்டம் இதையும் நமக்கு எக்ஸிட் ஆகி கீழ் நோக்கி வருதுன்னா அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு நிறைய பாட்டம் கிடைச்சிருக்கு. இந்த பாட்டமெல்லாம் பிரேக் பண்ணி தான் இப்போ nifty 50 மேலே போய்கிட்டு இருக்கு. அப்போ திரும்ப இந்த பாட்டம் வந்துச்சு அப்படின்னா இங்கே கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும். 22,800ல இந்த பாட்டமை திரும்ப பிரேக் பண்ணிருச்சு அப்படின்னா கீழ் நோக்கி நகர்வு இருக்கும். இந்த பாட்டமுக்கு அடுத்து வருதா வரலையாங்கிறத இந்த ரெண்டு லெவலை நம்ம வச்சு இதை தாண்டி எக்ஸிட் ஆகி வந்து நமக்கு இந்த லெவலுக்கு வந்தாதான் அடுத்து கீழ் நோக்கி நகரப்போகுதா இல்லை திரும்ப இந்த லெவல் டச் பண்ணி மேலே போகுமா அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். மேலும் இப்போ நகர்வு பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவலில் நம்ம இப்போ அதாவது 23,600 வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ட் லெவலாகவும் 22,800 ஸ்ட்ராங்கான சப்போர்ட் லெவலாகவும் வச்சுக்கலாம் நம்ம. அதாவது எதுக்காகனா மார்க்கெட் வந்து தொடர்ந்து மேல் நோக்கி நகரும் அப்படின்றதுக்கு 23,600ஐயும், இல்லை கீழ் நோக்கி நகர ஆரம்பிக்கும் அப்படின்னா 22,800ஐயும் நம்ம சப்போர்ட் அண்ட் ஸ்ட்ராங்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலாக வச்சுக்கலாம். இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது nifty 50யோட ஒன் டே சார்ட்டு. இப்போ மார்க்கெட் வந்து பார்த்தோம்னா நமக்கு இங்கே நல்லா ஸ்ட்ராங்கான இந்த லைனை பிரேக் அவுட் பண்ணி மார்க்கெட் வந்து இப்போ எங்கே போயிட்டு இருக்குன்னா நமக்கு மேல் நோக்கி மூவ் ஆகிட்டு இருக்கதை பார்க்குறோம். அப்போ இதுதான் நமக்கு ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் லெவலாக இருக்கும் அப்படின்னு பார்த்துருந்தோம். இப்போ இந்த லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்த பேட்டர்னை இங்கே இந்த பேட்டர்னோட மேட்ச் பண்ணி பார்ப்போம். இப்போ இதே மாதிரி நமக்கு என்ன ஆயிருக்கு, தொடர்ந்து ஒரு ஏற்றம் கொடுத்தது, ஒரு சின்ன கரெக்ஷன் கொடுத்துக்கிறத இங்கே பார்க்க முடியுது. அதே மாதிரி இங்கே நமக்கு எந்த இடத்துல கரெக்ஷன் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோம்னா இந்த 23,250 அல்லது 23,400ல ஒரு கரெக்ஷனும் வர்றதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கும். அதுவும் இல்லாமல் நமக்கு அடுத்த வாரத்தில் மந்த்லி எக்ஸ்பைரி இருக்குது. அதனால ரொம்ப கவனமாக நம்ம பிளானை செட் பண்ணிக்கணும். எந்த இடத்துல மார்க்கெட்டில் வந்து நமக்கு ட்ரெண்டு ரிவர்ஸ் ஆகுது, இல்லை ரிவர்ஸ் ஆகலாம், அல்லது சைட்வேஸ் கொடுத்து நமக்கு என்ன ஆகும்னா திரும்பவும் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ அந்த மேலே போகிறது நம்ம ஒரு ஜோன் செட் பண்ணிட்டோம்னா அந்த ஜோன் எக்ஸிட் ஆனதுக்கப்புறம் நமக்கு ஷியராக சொல்ல முடியும் மார்க்கெட் தொடர்ந்து மேல் நோக்கி ஏறுது அப்படிங்கிறத. அதே மாதிரி கீழ் நோக்கி அதை எக்ஸிட் ஆகாமல் நமக்கு என்ன ஆயிருக்கு, திரும்ப கீழ் நோக்கி நகர்வ தொடங்குதுன்னா நமக்கு அடுத்த கட்டம் இந்த சப்போர்ட் லெவல்ஸை நோக்கி நகருது அப்படிங்கிறத நம்ம தீர்மானித்து அதுக்கேற்ற மாதிரி பிளானை செட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பேங்க் நிஃப்டியோட 15 நிமிஷ டைம் ஃப்ரேம் சார்ட்ல இன்ட்ராடே ட்ரேடிங்குரிய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல்ஸ். இந்த லெவல்ஸை வச்சு மார்க்கெட் இன்னைக்கு எந்த மாதிரியெல்லாம் மூவ் ஆகலாம், அதில் எப்படி profit பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இங்கே பைவட் பாயிண்ட்ல banknifty க்ளோஸ் ஆயிருக்கு. இதை தொடர்ந்து banknifty மேல் நோக்கி நகர்ந்து மூவ் ஆச்சுன்னா 50,221 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ இந்த ஜோனில் எக்ஸிட் ஆச்சுன்னா 50,320 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இங்கேயும் ஒரு ஜோனை செட் பண்ணி அந்த ஜோனை எக்ஸிட் ஆச்சுன்னா 50,605 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பைவட் பாயிண்ட்டை கீழே மார்க்கெட் ஓப்பன் ஆகி கீழ் நோக்கி நகர்வு இருந்துச்சுன்னா முதல் கட்டமாக 49,837 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணி கீழ் நோக்கி நகர்ந்துச்சுன்னா 49,612 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த ஜோனையும் பிரேக் அவுட் பண்ணி கீழ் நோக்கி நகர்ந்துச்சுன்னா 49,453 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பேங்க் நிஃப்டியோட 1 hour time frame சார்ட்ல ஸ்விங் ட்ரேடிங்க்கும் லாங் டேர்ம் ட்ரேடிங்க்குமான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல்ஸ். இந்த லெவல்ஸை வச்சு இங்கே இந்த சார்ட் பேட்டர்னை வச்சு இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல்ஸை ட்ரா பண்ணியிருக்கோம். இங்கே 3 குளோனிங் சேனல் இருக்குது. இந்த 3 குளோனிங் சேனலில் மார்க்கெட் இப்போ இரண்டாவது லெவலில் இருக்குது. இப்போ பேங்க் நிஃப்டியும் நிஃப்டியும் பார்த்தோம்னா நமக்கு இந்த வாரத்தில் ரொம்ப வேகமாக மேல் நோக்கி நகர்வை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி மேல் நோக்கி தொடர்ந்து நகர்வு சந்திக்கும் பொழுது கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு ஒரு சின்ன கரெக்ஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது எந்த இடத்துல அந்த கரெக்ஷன் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த சார்ட் பேட்டர்னை நம்ம அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ முதல் சேனல்லேருந்து இரண்டாவது சேனலுக்குள்ள ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ட்ரேட் ஆகிட்டு இந்த எண்டில் வந்து பார்த்தோம்னா திரும்ப நமக்கு ஒரு சின்ன ஒரு இறக்கம் கொடுத்துருக்கு. இப்போ இந்த இறக்கம் வந்து தொடர்ந்து வருமா அப்படின்னா, தொடர்ந்து வரும்னா அது எங்கே வரைக்கும் வரலாம்னு பார்த்தோம்னா நமக்கு இந்த சேனலுக்குள்ளேயே ரெண்டாவது சேனலுக்குள்ளேயே ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வந்து 49,550லேருந்து 50,150 வரைக்கும். இதுவே முதல் சேனலுக்குள்ள நம்ம என்ட்ரி ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறதுக்கு இந்த இடத்துல இந்த கேப்பு தான் நமக்கு ஒரு ஜோன். இந்த 150லேருந்து ஒரு 150 பாயிண்ட்டுகள் நம்ம வந்து ஒரு ஜோன் செட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த லெவலுக்குள்ள என்ட்ரி ஆயிடுச்சுன்னா அடுத்து நமக்கு கண்டிப்பாக முதல் சேனலுக்குள்ள என்ட்ரி ஆகும். இந்த என்ட்ரி ஆகும் பொழுது முதல் கட்டமாக நம்ம பார்க்க வேண்டியது 50,700. இந்த 50,700 தாண்டுதான்னு பார்க்கணும். இதையும் தாண்டி நமக்கு மேல் நோக்கி போச்சு அப்படின்னா 50,900 வரைக்கும் எடுத்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ இந்த இடத்துல எல்லாம் நமக்கு ஏதாவது கண்டிப்பாக ஒரு இடத்துல சின்ன ஒரு கரெக்ஷன் கொடுத்து மேல் நோக்கி நகர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால ஒவ்வொரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலை எங்க ரீச் பண்ணுது எக்ஸிட் பண்ணுதுங்கிறத கண்டுபிடிச்சு அதுக்கேற்ற மாதிரி பிளானை தனித்தனியாக நம்ம செட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து ஒன் டே சார்ட்ல ஹேக்கின் அஷியோட கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னை யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே பிச் ஃபோர்க்கை பார்க்க முடியுது. இந்த பிச் ஃபோர்க் அனலைசிஸ்ல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இங்கே இந்த ரெண்டு பாட்டம் எடுத்தது இல்லையா, இந்த பாட்டம் வச்சு தான் இதை ட்ரா பண்ணியிருக்கோம். இப்போ மிட் லைனை நோக்கி banknifty நகர்ந்துட்டு இருக்கு. இப்போ இந்த மிட் லைனை நமக்கு மேலே தாண்டி போகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். மேலே தாண்டி நமக்கு மூவ் ஆகி அடுத்து இங்கே அபவ் டாப் லைனை தொட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக என்ன ஆகும், அடுத்து நமக்கு மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டுக்குள்ளே போயிருச்சு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதே இது இந்த பேஸ் லைனுக்கு இந்த இடத்துல தொட்டு திரும்பவும் நமக்கு என்ன ஆகலாம் அப்படின்னா இங்கே நமக்கு இந்த இடத்துல வந்து 49,000 வரைக்கும் வந்து திரும்ப நமக்கு திரும்பவும் மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மேலும் இந்த ஸ்லோப்பையும் நம்ம தொடர்ந்து கண்காணிச்சுட்டே வரணும். இப்போ இறங்கும் போதுலேருந்து இப்போ இப்படி இந்த மாதிரி நமக்கு போய்கிட்டு இருக்கு. போகும் பொழுது கண்டிப்பாக ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் வருதா அல்லது ஸ்ட்ரைட்டாக திரும்பவும் மேலே மூவ் ஆகுதா அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலில் வச்சு அனலைஸ் பண்ணி ரிஸ்க் இல்லாமல் நல்ல ஒரு profit எடுக்க ட்ரை பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.